உங்க பையனோ பொண்ணோ காதலிக்கிற மாதிரி தெரிஞ்சா இமீடியட்டா வேற கல்யாணம்
வேற கல்யாணம். வேற கல்யாணம்.
பொண்ணா இருந்தா வெட்டி ஆத்துல விட தயங்க மாட்டேன் நான்.
எப்படி இப்படி சொல்றீங்க? வெட்டி ஆத்துல விட தயங்க மாட்டேன்.
என் சாதிக்காரனே விற்கிற உடைகளை தான் நான் போடுவேன்னு சொன்னா ஆயுள் வரைக்கும் அம்மனமா தெரியணும்.
இதுல என்ன சார் சாதி பெருமை இருக்கு? ஒத்துக்க மாட்டீங்க, ஆனா உசுரோட விட்டுருவீங்க. ஆனா கீழ் ஜாதி பையனா இருந்தா ஒத்துக்கவும் மாட்டீங்க, ஆளை வெட்டிடுவீங்க. வீட்டை விட்டு அனுப்ப முடியும் உங்களுக்கு, ஆனா நாட்டை விட்டெல்லாம் அனுப்புறேங்கிறதுலாம் ஓ
அனுப்ப முடியும்.
இது எதிர்ப்பு காதலுக்கு எதிரானதல்ல, ஜாதி. இது பிரச்சனை ஜாதி.
அவர் அப்படி சொல்லும் போது வயிறெல்லாம் பிசையுது. அவர் வெட்டி போடணுங்கிறாரு, அவர் ரெண்டு போடலாமான்னு தோணுது.
ஒரு ஓபன் ஷோல எப்படி இதை சொல்றதுக்கு உங்களுக்கு ஒரு மனத்துணிச்சல் வருது? உங்க காலத்துக்கு முன்னால சர்வசாதாரணமா ரெண்டு பொண்டாட்டி சின்ன கவனா ரெண்டு பொண்டாட்டி கட்டிட்டு திர்றானா இன்னைக்கு இருக்க பையன்.
அதுக்கு நீங்க பண்ணிக்கலாம் சூசைட், நீங்க அட்டம் பண்ணலாம்.
அதுக்கும் தயாராக, தற்கொலை பண்ணியும் தயாராக.
ஒரு அம்மா அந்த வார்த்தையை சொன்னா கூட பொம்பளை பிள்ளைய தாங்கி, ஒரு அப்பங்கார அந்த வார்த்தையை சொன்னா தாங்குமா?
டிஸ்க்ளைமர், இந்த வீடியோவில் வரும் மீம்ஸ்கள் அனைத்தும் சிரிப்பதற்கு. இதை மீறி உங்கள் மனதை புண்படுத்தியிருந்தால்
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
Welcome to Neeya Naana. அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? இது மாதிரி ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்து இருக்கு.
காதல் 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 போயின் காதல் காதல் சாதல், இது மாதிரி ஆயிரம் வார்த்தைகள் வசனங்கள் தமிழ்ல சொல்லிக்கிட்டே போகலாம் காதலை பத்தி. இன்னைக்கு நேத்துக்கு இல்ல, இந்த நம்முடைய இலக்கியங்கள் இருந்து காதலை கொண்டாடாத ஒரு விஷயம் இல்ல. இன்னைக்கும் சினிமாக்களும் தொடர்ந்து காதலை கொண்டாடிட்டே இருக்கு.
காதலில் விழுந்தேன், காதலில் செத்தேன், காதலை நக்கினேன், காதல் காதல் காதல், உங்க அம்மா எல்லா படத்திலும் காதல்.
அதனாலதான் தமிழகத்துல பாத்தீங்கன்னா சமீபத்திய காலங்கள்ல முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு காதல் திருமணங்களின் எண்ணிக்கை அதிகரித்திருப்பதாக சொல்லப்படுகிறது.
சாகணும்னு முடிவு பண்ணிட்டா தூக்கு மாட்டி செத்தானா, தூக்கு மாத்திரை சாப்பிட்டு செத்தானா?
ஒரு பக்கம் காதல் திருமணம் அதிகமாக நடக்கிறது அப்படின்னா காதல் திருமணத்தை ஒண்ணு காதலர்களை முடிவு செய்து கொள்கிறார்கள் அல்லது பெற்றோர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள்.
கவலையே படாதீங்க, காதலுக்காக உயிரே கொடுத்து.
இன்னொரு பக்கம் இந்த எண்ணிக்கை அதிகமாயிட்டு இருக்கிற அதே நேரத்துல காதல் என்னால அதை ஏத்துக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய பெற்றோர்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
பெத்த அப்ப உயிரோட இருக்கும்போது எனக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிட்டு வந்தா என்ன அர்த்தம்?
உன்னை அப்பனாவே மதிக்கலன்னு அர்த்தம்டா.
யார் எந்த பக்கம்னு எனக்கு தெரியாது. நீங்களும் எந்த பக்கம்? காதல் திருமணத்தை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறீர்கள், காதல் திருமணத்தை ஏற்றுக்கொள்ள தயாரோ?
மாட்டாமா தீர்ப்பு எங்களுக்கு ஜாதகமா இருக்கணும்.
உங்க பையனோ பொண்ணோ அரச பரசலா காதல விழுதுல நீங்களே கவனிச்சிட்டீங்க, யாரையோ ஒரு பையனையோ ஒரு பொண்ணையோ லவ் பண்றாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஏண்டா பேச்சு முடிச்சலாமா? சொல்லடா டாடி கிட்ட.
நான் கண்டிப்பா ஒத்துக்க மாட்டேன்.
ஒத்துக்க மாட்டேன்.
அதுதான் எவ்வளவு சொன்னாலும் நான் ஒத்துக்க மாட்டேன்.
எவ்வளவு எடுத்து அவங்க ஒத்துக்கவே மாட்டேன்.
கொடூரமா முறைச்சு போவோம் பாஸ்.
அதுக்கு மசீலனா அதுக்கு இறக்க பண்ணலனா
கண்ணீர் விட்டு அழுது போவோம் பாஸ்.
அம்மா வேணும் அப்பா வேணும்னா நோ அப்படிதான் சொல்லுவேன். அதுதான் என்னோட ஒப்பீனியன்.
ஓகே, ஒண்ணு இருந்தா நான் சொல்ற பொண்ணை கட்டு, இல்லைன்னா இங்க இருக்காது.
ஆமா.
நாளைக்கு உனக்கும் என் அண்ணா ஆண்டி அப்பமாக ஆவடைய படுக்கும் நிச்சயமடி.
உறவுகள் எல்லாம் நில குலைஞ்சிரும் சொல்லிருவேன் சார். முடிஞ்சு போச்சு. என்னுடைய உறவுகள் கூட நில குலைஞ்சு போயிரும் அப்படின்னு சொல்லிருவேன் சார்.
சின்ன இமோஷனல் பிளாக்மெயில் பண்ணுவீங்க.
நான் செத்தாதாமா இந்த கல்யாணம் நடக்கும்.
அப்ப நீ சாவு. நீ செத்தாதான் என் கல்யாணம் நடக்கணும். அப்ப நீ சாவு.
அதை அவுட் ரைட்டா ரிஜெக்ட் பண்ணிக்கிறது.
ஓகே, அவுட் ரைட்டா ரிஜெக்ட் பண்ணி
அவுட் ரைட்டா ரிஜெக்டட். ஃபியூச்சர்ல எங்க சப்போர்ட் எதுவும் இல்லைன்னு ஓப்பனா சொல்லிட வேண்டியது.
சரி, என் ரூட்ல போய்க்கிறேன்.
ஓஹோ, கோர்ட் கேஸ்னு போவேங்கறீங்க.
பெரிய பிரில்லியன்டா
சார். பையனோ பொண்ணோ லவ் பண்ணாங்கன்னா சரலுன்னு மூஞ்ச காட்டும் வீட்டுல ஒய்ஃப்ட்ட சரலுன்னு திரும்ப அப்படியே.
வீட்டுல புரியாத பிள்ளைங்க இருக்கும்போது காட்டும், அவங்களுக்கு தெரியாது என்னன்னு. பிள்ளைங்க போனா வீட்டுல என்ன லேச மாசம் கேள்விப்பட்டப்பா நம்ம குடும்பம் சரி வராது சொல்லிடு அப்படின்னு.
நம்ம குடும்பத்துக்கு கௌரவம் தான்.
கேட்டியா கண்ணு? அப்பா சொன்னதை கேட்டியா? சொல்லி கேட்கலனா பையனா இருந்தா அதோட தலைமுறை என் சொத்து சுகம் ஏன்னா எல்லாமே நான் உழைச்சு சம்பாரிச்சது எதுவுமே நம்பாத அப்படின்னு சொல்லுவேன். பொண்ணா இருந்தா வெட்டி ஆத்துல விட தயங்க மாட்டேன்.
ஆத்த இருக்கிற மாதிரி அறுத்து உன் ஆர்த்த வெளியே எடுத்து சுட்டு பொசுக்கி போடுவேன்.
பொண்ணா இருந்தா வெட்டி ஆத்துல விட தயங்க மாட்டேன்.
பொண்ணா
கண்டிப்பா சார். பொண்ணா இருந்தா வெட்டி ஆத்துல விட தயங்க மாட்டேன் நான்.
எப்படி இப்படி சொல்றீங்க? வெட்டி ஆத்துல விட தயங்க மாட்டேன்.
புடிங்க சார். கொலை பண்ணுவானா காட்டு மிராண்டி. என்னடா பாக்குற? கூட்டு போய் என்கவுண்டர்ல போடுங்க சார்.
நமக்கு நம்ம கலாச்சாரத்தை காப்பாத்த பிள்ளை எனக்கு தேவையில்லை சார். அப்படி ஒரு பிள்ளை நான் விரும்பல.
இல்ல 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 சிரிக்கிற ஸ்டேட்மெண்ட் இல்லமா
இது. சிரிக்கிற விஷயம் இல்லைங்க, எல்லாரும் ஆழமா சிந்திக்க வேண்டிய விஷயம்.
என்ன நீங்க?
இல்ல சார், அந்த எங்க வீட்டுல ஒரு ஒரு சூழ்நிலை நடந்த அண்ணன் வீட்டுல நடந்திருக்கு. அதோட அந்த வலி எனக்கு இன்னும் கூட உறுத்திட்டு வேணாம் சார்.
ஓகே.
அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க?
பெத்த புள்ளைய வெட்டி ஆத்துல போட்டுருவேன்னா அது எப்படி மனசு வரும்? அது பொம்பளை
பிள்ளை விரும்பல, அவ்வளோ வலி மனசுல இருக்கு.
செத்து போயேன்டா, வயசு தான் ஆச்சு, செத்து போயேன். ஏன் உயிரோட எங்க தாலி எல்லாம் அறுக்கிற?
ஆனா பையனா இருந்தா சொத்து கொடுக்க மாட்டேன்னு சொல்றீங்க.
நான் தான் எங்கேயும் பொழைச்சுக்குவேன் சார். பொம்பளை பிள்ளை பொழைக்க வாய்ப்பு இல்லை.
பொழைக்க வாய்ப்பு இல்லை. அதனால
அது நான் விரும்பல. அப்படி அப்படி ஒரு சூழ்நிலை நான் விரும்பல.
அவ்வளவு வெக்கமா இருந்தா எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க. இதுக்கு என்ன?
ஒரு பஸ் டிரைவராக என்னோட நான் நிறைய சூழ்நிலை பார்த்துருக்கேன், அதனால விரும்பல.
புரியுது. பஸ் டிரைவரா இருக்கீங்க, உங்க வண்டியில வர்றவங்க போறவங்க பாத்துருப்பீங்க, இதெல்லாம் இருக்கட்டும்.
வாய் பிரியா இருந்தா வாயில வந்தது எல்லாமே பேசுவ நீ.
பையனா இருந்தா சொத்து கொடுக்க மாட்டேன்னு விட்டுருவீங்க.
ஆமா சார்.
பொண்ணா இருந்தா வெட்டி போட்டு உள்ள
ஆத்துல விட்டுருவேன். ஆத்துலயே விடுவேன், கண்டிப்பா ஆத்துல விடுவேன்.
நானும் பாத்துட்டே இருக்கேன், ஊழ உள்ள சவுண்ட் ஓவரா இருக்கு.
விடுங்க, ஆத்துல விடுங்க, குளத்துல விடுங்க. அதான். ஆனா அது என்ன, பையனா இருந்தா சொத்து கொடுக்க மாட்டேன், பொண்ணா இருந்தா கொண்டு
பையனா இருந்தா எந்த ஒரு கூலி கூலி வேலை பார்த்து பொழைச்சுக்குவான்.
ஓ, அப்படி வந்து
கூலி கூலி வேலை பார்த்து பொழைச்சுக்குவான்.
சரி, பொண்ணு கூலி வேலை பார்த்து பொழைச்சுக்கிட்டு கண்காண தேசத்தை
பொண்ணு அந்த அப்படி ஒரு பொண்ணுக்கு நம்ம இருக்கணும் அவசியம்.
இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுனேன் நாக்க வெட்டி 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 விடுவேன்.
என்ன புரியல, பையனா மட்டும் பரவாயில்ல, பொண்ணுனா மட்டும் கொன்னு போடுவேங்கிறதா என்ன? அதுதான்
All over the world அப்பன்ஸ் அப்படிதான் இருப்பாங்க. நாம தான் வெப்பன்ஸ் வச்சு டீல் பண்ணணும்.
கேள்வி.
பொண்ணு அதாவது எப்படின்னா நம்ம நம்ம தமிழ் கலாச்சாரத்துல அப்படி பாகம் பிரிச்சு.
தயவு செஞ்சு தமிழ் கலாச்சாரம் அப்படி ஒண்ணு பேசவே நம்ம அப்படி எங்க இருக்கு?
இல்ல.
பொம்பளை குழந்தையா பிறந்தா கள்ளிப்பால் கொடுத்து கொல்றதா இந்த மண்ணோட தர்மம்.
என்ன புரியல, தமிழ் கலாச்சாரம் நீங்க எதை சொல்ல வரீங்க?
சார், மக்கள் எங்க பாரம்பரியத்துல ஏத்துக்க மாட்டாங்க சார். அவ்வளவு.
உங்க பாரம்பரியத்துல காதல் கல்யாணம் நடக்கலையா?
ஃபேனும் இல்லாம என்ன உட்காத்தி வச்சுக்கிட்டு நீ வம்பிழுத்துட்டு இருக்க, நல்லா லைட்டை போட்டுக்கிட்டு.
எங்க அப்பா, அவருக்கு அப்புறம் நாங்க.
சரி, அவ்வளவுதாங்க. உங்க இதான் என்ன ரொம்ப பெரிய பாரம்பரியங்கிறீங்க. உங்க அப்பா அதுக்கு நீங்க அவ்வளவுதானே?
பேச்சாடா பேசுன மன்னர் பரம்பரை, மண்ணாங்கட்டி பரம்பரை நீயே.
இதுக்கு என்னமோ உலகத்தையே சொல்ற மாதிரி சொல்றீங்க, வெட்டி ஆத்திர வீசிட்டு போயிருவேன் அப்படிங்கிற மாதிரி.
குடும்பத்துல அந்த நடந்த அந்த ஒரு
அதெல்லாம்
அந்த அருவாளை கொஞ்சம் கொடு. ஏதாச்சும் குறுக்கு மறுக்க ஏடா உடமா பேசுறீங்க, நடு மண்டையில வச்சு.
ஆனா எனக்கு என்ன உறுத்துதுன்னு கேட்டா, கோபம் காதல் மீதும் காதல் ஏற்படுத்திய பிரச்சனைகளின் மீதும் உங்களுக்கு இருக்கும்னா நீங்க பையனை வெட்டணும், பொண்ணை வெட்டணும்.
என்னடா
என்னையா போட்டு குடுக்குற? டேய், இந்த ஆள் பேச்சு கேட்டு நீ ஜெயிலுக்கு போயிடுவ.
ரெண்டையுமே நான் வன்முறைங்கிறதுனால கண்டிக்கிறேன். அது அடுத்தது. அது ஆண் பிள்ளையாக இருந்தால் காதல் பற்றி வேறும். அது என்ன பொம்பளை பிள்ளை நான் மட்டும் வெட்டி ஆத்துல வீசிட்டு போயிருவேன்.
பாளையங்கோட்டை ஜெயில தான் படிச்சத.
Vellore ஜெயில வெள்ளை அடிச்சு வாடகைக்கு விட்டு திரியறான்.
அந்த பிள்ளையும் கண்காணாத இடத்துல போய் பொழைச்சுக்க போது.
இல்ல சார், அதை கேட்கக்கூடிய அந்த எங்கேயாச்சும் வாழுதுன்னு கேட்கக்கூடிய நல்லா வாழ்ந்தா கூட அதை கேட்கக்கூடிய மனநிலை எனக்கு இல்ல.
நீ நல்ல மனநல மருத்துவரை பாரு. டேய் டேய் பைத்தியக்கார மாதிரி.
இவங்க அவன்கிட்ட கொடுங்க, மைக் கொடுங்க. ஒன்லி எனக்கு லேடிஸ் மட்டும் பேசுங்க. இப்படி பெண்ணை வந்து காதலிச்சா வெட்டி ஆத்துல வீசிடுவேன்னு சொல்ற ஒரு ஆணை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இறக்கம் இல்லையா உனக்கு? மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ
அதிர்ச்சியா இருக்கு சார் உண்மையாவே. நானும் ஒரு பெண்ணுன்றதால உண்மையாவே அதிர்ச்சி. இப்படி ஒரு தகப்பனா இதே இந்த அவங்க தாய் சொல்லுவாங்களா அந்த வார்த்தையை?
அவர் அடிக்கடி கம்பி என்ற கவர்மெண்ட் புள்ளதான். ஏங்க சீக்கிரம் போடுங்க. எனக்கு
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு சார். ஏன்னா பொண்ணுக்கு என்ன ஆணுக்கு என்ன, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தானே. ரெண்டு பேரும் நம்ம வயித்துல பிறந்தவங்க.
எதிர்காலத்தை பத்தி எனக்கு கவலை இல்ல. I want revenge.
அப்படி பாசம் வச்சிருந்தா அந்த பொண்ணை வெட்டுறதுக்கு மனசு வராது.
என் பொண்ணு மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா என் பொண்ணு செய்யாதுங்கிறது தெரியும். அதனால தான் நான் வெட்டிடுவேன்னு சொன்னேன். நான்
இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன இங்க என்ன நடக்கும்னு எனக்கே தெரியும்.
மேடம், நீங்க கல்யாணம் பண்ணி நல்லா இருக்கீங்க மேடம். எங்க குடும்பத்துல ஒரு ஒரு சம்பவம் நடந்து போச்சு, அதோட பாதிப்பு எனக்கு இருக்கு, வேண்டாம்.
என்னத்த சொல்றது, ஊரே என்ன பார்த்து சிரிக்குது.
ஊரே உங்களை பார்த்து சிரிக்குதா? அவ்வளவு பெரிய காமெடினா நீங்க?
வேணாம் வேணாம். நீங்க சொன்ன மாதிரி இருக்கட்டுமே. ஒருத்தன் கட்டி கொடுத்துட்டு அவ என்ன பண்றான் ஏது பண்றான் என்ன பண்றான் தெரியாம சமூகத்துல தலைக்குனிய நான் விரும்பல மேடம்.
இதுக்கு மேல ஏதாவது பேசுனேன் நாக்க இழுத்து வச்சு கடிச்சிருவேன்.
அவர் அப்படி சொல்லும் போது வயிறெல்லாம் பிசையுது சார். அப்படியே அவரை அவர் வெட்டி போடணுங்கிறாரு, அவர் ரெண்டு போடலாமான்னு தோணுது.
இவங்களெல்லாம் சிரிப்பு.
வயசு வித்தியாசம் பெரியவர் தான், என்ன விட பெரியவரா இருக்கலாம். ஆனா ஒரு பொண்ணை வெட்டி போடுவேங்கிறதுக்கு நீங்க அதை விட்டுறலாம்.
விடுங்க, போட்டு அவங்கள நசுக்காதீங்க.
ஏன் ஒளிஞ்சு போமான்னு சொல்லிட்டாலும் அவ போயிடுவா. அதை விட்டுட்டு அதை வெட்டி போடணும் அப்படின்னா நீ எதுக்கு வளர்த்தீங்க எத்தனை வருஷம்? வளர்க்கவே வேண்டாமே.
உங்க எண்ணம் ராங், உங்க திட்டம் ராங், you are totally wrong.
அப்படி நான் பொசசிவ்னஸ் சொசைட்டி அவருக்கு அடி மனசுல உன் பிள்ளை மேல ஆசை இருந்தா உன் பொண்ணு மேல அந்த வார்த்தை வெளியில வரவே வராது.
பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஓட கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்றேன். உன் மேல பிரியம், உன் பொண்ணை நீ வளர்த்த பொண்ணு பிரியம் இருந்ததுன்னா எப்படி அவன் வெட்டி போடுவேங்கிற வார்த்தை வரும்? அவருக்கு பிரியம்ங்கிறதே கிடையாது.
இந்த காட்டு மிராண்டி பைய கூட்டத்துல கொப்பன் ஒருத்தங்கிற மறந்துடாத.
பொண்ணு மேல நம்பிக்கையும் கிடையாது.
நம்பிக்கை சொல்லுங்க நீங்க. நம்பிக்கை நிறைய இருக்கு. எனக்கு என்னோட பாரம்பரியம் முக்கியம், கலாச்சாரம் முக்கியம்.
ஐயோ, இப்படி ஒரு பைத்தியக்கார கூட்டத்தை இன்னொன்னு என்ன பண்றதுன்னு தெரியல.
பாரம்பரியம் முக்கியம், உங்க பொண்ணு முக்கியம் இல்ல. பாரம்பரியம் பாரம்பரியம் என்ன பண்ணும்? பாரம்பரியம் நாளைக்கு உங்களுக்கு என்ன பண்ணும்? உங்க பொண்ணு நாளைக்கு நீங்க அழுதீங்களா? உடம்பு சரியில்லை.
காதலிச்சு லவ் பண்ணி என்ன பண்ணிட்டு பண்ணிட்டீங்க மேடம்? சொல்லுங்க, என்ன பண்ணிட்டீங்க?
நாளைக்கு நீங்க உடம்பு சரியில்லையோ, உங்க வைஃப்க்கு உடம்பு சரியில்லையோ, பிள்ளைய தான் வந்து பாப்பாங்க. நாளை அந்த சுத்தி இருக்க உலகம் கேலி தான் பேசும், யாரும் வந்து உதவ மாட்டாங்க.
இந்த நாலு பேர்னால தான் என் வாழ்க்கையே நாசமா போச்சு.
ஓ, இப்படி ஒரு கேவலம் கட்டனாலும் எனக்கு கெட்ட பேர் அவன் அவ பெயர் ஏற்படுத்திட்டு போற பொண்ணு என்னை காப்பாத்த வேண்டாம்.
போடா, நீ பஞ்சாயத்துல வந்து கிழிச்சது போ. போடா போடா போடா.
ஆனா ஒரு ஓபன் ஷோல இவ்வளவு பேர் பார்க்கிற ஒரு நிகழ்ச்சியில எப்படி இத சொல்றதுக்கு உங்களுக்கு ஒரு மனத்துணிச்சல் வருது, மனசு வருது உங்களுக்கு?
பயோ என் பயோடேட்டா இல்லடா பண்ணாட பையன.
உங்களுக்கு எப்படி ஒரு மனசு வருது பெத்த பிள்ளைய வெட்டி போட்டுருவேன் அப்படின்னு?
இல்ல சார், அந்த அளவுக்கு மறுபடியும் சொன்னேன், எங்க வீட்டுல சம்பவம் நடந்திருக்கு, அதனால அதோட வலி எனக்கு தெரியுது.
அடச்சே, நாங்க தான் ஊருக்குள்ள உன்னை விசாரிச்சு பார்த்தோமே, நீ ஒண்ணு இல்லையாமே.
வெட்டி போடுவேங்கிற வார்த்தை அதுக்கு நீங்க பண்ணிக்கலாம் சூசைட், நீங்க அட்டம் பண்ணலாம்.
ஜெயிலு கூட போக தயாராக சொல்லிட்டேன். அதுக்கும் தயாராக மேடம்.
நடு ரோட்ல போய் நின்னு லாரி வரும், மேல ஏத்துனா போ.
ஓகேப்பா.
அதுக்கும் தயாரா இருக்கேன், தற்கொலை பண்ணியும் தயாரா இருக்கேன். அதாவது அப்படி ஒரு சூழ்நிலை வெட்டிங் கொண்டோம்ல ஒண்ணுமே பண்ண தற்கொலை பண்ணியும் தயாரா இருக்கேன் நான்.
அப்படி என்றால் ஒன்று செய், நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்கு.
பாரம்பரியம் உங்களுக்கு என்ன பண்ணுச்சு?
மேடம், என்னோட பொண்ணு லவ் பண்ணக்கூடாது, அந்த லவ்க்கு நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன்.
இதுவே என் கட்டளை, இதுவே என் சாசனம்.
சாணிய வாரி உன் மூஞ்சில தான் பூசணும்.
அந்த அந்த பொண்ணு லவ் பண்ணதை எதிர்க்க என்ன காரணம்?
இல்ல, அவங்க வேற சமுதாயம், நாங்க வேற சமுதாயம். அவங்க வேற சமுதாயம், நாங்க வேற சமுதாயம்.
பிரச்சனை அங்கே இருந்து ஆரம்பிக்கும்.
உங்களை எல்லாம் திருத்துறதுக்கு ஹண்ட்ரட் பெரியார்ஸ் வந்தாலும் முடியாதுடா.
பிரச்சனை அப்ப ஜாதியில இருந்து ஆரம்பிக்கும். மனசுல இருந்து பேச ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஓப்பனா இருப்போமே. இது ஜாதி நிறைய இருக்க ஊரா தானே இருக்கு.
வானத்துல இருக்கிற நட்சத்திரங்களை கூட எண்ணிடலாம், ஆனா எங்க நாட்டுல உள்ள ஜாதிகளை எண்ணவே முடியாதியா.
நான் நேரா கேட்டுறேன், அந்த பையன் உங்க வகுப்பை விட தாழ்ந்த வகுப்பை சேர்ந்தவரா?
தாழ்ந்த வகுப்பு சார்ந்தவர் தான்.
சகல இந்த கேஸ்ல இதான் முக்கியமான பாயிண்ட். நோட்டி.
ஒருவேளை இதுவே இன்னைக்கு இந்த உலகம் சொல்லிட்டு இருக்கிற அப்பர் கிளாஸா இருந்தா, உயர் வகுப்பை சேர்ந்த ஒரு பையனா இருந்திருந்தா உங்க முடிவு என்ன இருந்தது?
ஆஹா, வளைய விரிக்கிறா, பாய கொடுத்து வாயில உன்னோட ஊர் வச்சிடக்கூடாதா சாமி?
கட்டி கொடுக்க மாட்டேன் சார். அப்படி இருந்தாலும் நீங்க சொன்ன மாதிரி ரெண்டாம் பட்சமா தலைமுழுகிட்டு வந்துடுவோம் இல்லையா, வீட்டுல சேர்த்துக்க மாட்டோம்.
பட் அப்ப வெட்ட மாட்டீங்கல்ல?
மாட்டினாடா மானஸ்த.
வெட்டுறதுக்கான வாய்ப்புகள் யோசனை பண்ணணும்.
ஓங்கி அரையத்துக்குள்ள ஓடி போய் உட்கார்ந்து.
அப்போ உங்க பிரச்சனை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. உங்கள்ட்ட நான் சொல்றேன், உங்க மனசுக்குள்ள படிஞ்சிருக்கக்கூடிய ஜாதி வெறி.
முதல்ல அதை விட்டு வெளியில வர பாருங்கய்யா. அப்படி என்னதாயா பெருமை கண்டுட்டீங்க?
என்ன நியாயம் இது? உயர் ஜாதி பையன் நல்ல பையன் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சா அப்ப விட்டுட்டு வந்துருவீங்க, வெட்ட மாட்டீங்க. அப்ப அது கண்காண இடத்துல சந்தோஷமா இருந்துக்கலாம்.
நான் என்ன சொல்றேன்னா, சின்ன பையனா இருக்கட்டும் பெரிய பையனா இருக்கட்டும், நியாயம் நியாயமா இருக்கணும்.
இதுல என்ன கீழ் மேல் வேண்டி ஒத்துக்க மாட்டீங்க, ஆனா உசுரோட விட்டுருவீங்க.
அப்படிதானே நம்ம ஒத்து ஒத்துக்க மாட்டோம்.
ஆனா கீழ் ஜாதி பையனா இருந்தா ஒத்துக்கவும் மாட்டீங்க, ஆளை வெட்டிடுவீங்க.
எனக்கு உறவு முக்கியம் இல்லடா, நீதிடா, நியாயம்டா, நேர்மைடா.
இது என்ன லாஜிக்? இது என்ன லாஜிக்? காதலை நீங்கள் எதிர்ப்பதாக இருந்தால் நியாயமாக எதிர்க்கணும். இது எதிர்ப்பு காதலுக்கு எதிரானதல்ல, ஜாதி. இது பிரச்சனை ஜாதி.
உச்சாம்பாடுறா ஒரு புது பாயிண்ட். பத்து எபிசோட நான் பரபரப்பா கேட்டேன் பாரு.
நம்ம புள்ள மனதளவுல உயர் ஜாதி கீழ் ஜாதின்னு ஒண்ணுமே கிடையாது சார். என் ஜாதி பெருசு நான் நினைச்சா என் ஜாதி பெரிய ஜாதி.
அதுக்கெல்லாம் கன்றி பொருட்டுங்க. இதெல்லாம் என்ன சொன்னாலும் திருந்தாதுங்க.
யாரோ ஒரு ஜாதியை இந்த ஊர் வந்து ஒரு ஜாதியை பெருசுன்னு சொல்லுது, ஒரு ஜாதியை சின்னதுன்னு சொல்லுது, இன்னொரு ஜாதியை வந்து என் ஜாதியை விட கீழ் ஜாதின்னு சொல்லுது.
ஜாதியே வேண்டாம்னு அரசாங்கம் சொல்லுது, ஆனா ஜாதி சான்றிதழ் கொண்டு வான்னு பள்ளிக்கூடங்கள்லாம் சொல்லுது.
ஊர் ஆயிரம் சொல்லிட்டு போட்டு சார், உங்க பொண்ணு சார். நான் ஒண்ணு சொல்றேன், வெட்டி வீசுவேன் அப்படின்னு சொன்னதுக்கு பின்னால ஜாதியை வெறி இருந்துச்சு.
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும். சரி விடுங்க, நீங்க அடுத்த அரிசியை சொல்லுங்க.
தலை குனிஞ்சிட்டு பேசாம வந்துருவேன் அப்படிங்கிறதுக்கு பின்னால நீங்களே உங்க ஜாதியை கீழே தள்ளிட்டீங்க. என்ன சார்? ஏன்னா அவர் மேல் ஜாதின்னு ஊர் சொல்லுது.
ஊருக்குள்ள சொல்றதா நான் சொல்றேன். ஊருக்குள்ள சொல்ற நீ எதுக்குடா சொல்ற? ஊருக்குள்ள சொல்றதாப்பா நான் சொல்றேன்.
அப்ப மேல் ஜாதி பையனா தலை குனிஞ்சிட்டு வந்துருவீங்க. தொலை கண்காணாத எங்கேயோ சந்தோஷமா இருக்கட்டும்னு திடீர்னு நல்லவனாயிடுறீங்க.
கரெக்டா கட்டுவிட்டா
வாய் திறந்து பேச மாட்டேன் நீ.
ரெண்டு செய்யறோம். ஒரு ஜாதியை வச்சுட்டு என்னைய நான் அடிமையாக்கிக்கிறேன், இல்லாட்டி இன்னொருத்தனை அடிமையாக்குறேன். தயவு செஞ்சு இந்த மனநிலையில இருந்து வெளியில வந்துரு.
சாதி சாமி ரெண்டுமே வெட்டி சும்மா அது தூக்கி எறிஞ்சாதான் வேகமா நடக்க முடியும்.
யாரும் மேலையும் இல்ல, யாரும் கீழையும் இல்ல. என்ன சார் இது? அது என்ன ஜாதியா வேணாலும் இருந்துட்டு போட்டோம்.
உலகம் பூரா மனுஷன் வேற கிரகத்தில் போய் குடியேறதை பத்தி வச்சுட்டு இருக்கேன். நீங்க மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த அந்த அழுகி போன சாதியை கட்டிட்டு தொங்குறீங்களே.
ஒரு பொம்பளை பிள்ளைய போய் இந்த டிவியில அந்த ஷோ உங்க புள்ள பாத்து
பாக்கட்டும் சார், பாக்கட்டும் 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 பாக்கணும் சார், பாக்கணும், அவசியம் பார்க்கணும்.
யார் வாயில எச்சம் தான் கொஞ்சம் மூஞ்சில துப்புங்களேன்.
எல்லா பொண்ணும் காதலிக்கும் சார். காதல் எப்போ வரும்லாம் தெரியாது. நான் ஒன்னும் காதலுக்கு வக்காலத்து வாங்கி பேசல.
காதலுக்காகவும் சாவக்கூடாது, காதலிக்காமையும் சாவக்கூடாது.
சூப்பர் பா.
மகாத்மா காந்தியுடைய பையன் காதலிச்சான், மகாத்மா காந்தி பொண்ணும் காதலிச்சு காதலிச்சு ரைட்டரா? எல்லாரும் காதலிச்சு தானே பண்ணிருக்காங்க. இந்த உலகத்துல எல்லா பெரிய ஆட்களும் காதலிச்சிருக்காங்க.
பம்பு செட் விளம்பரத்துக்கு எதுக்குங்க ரம்பா? எல்லாத்துலயும் செக்ஸுங்க. அப்புறம் பசங்க மனசு மட்டும் எப்படி சஞ்சலப்படாம இருக்கும்?
இவ்வளவு காலமா பஸ்ல டிரைவர் வந்திருக்கல, ஒரு பொண்ணு மேல கூட உங்களுக்கு ஒரு கிரஷ் வந்தது இல்ல? அழகா இருக்கா அந்த பொண்ணு, நல்லா இருக்கா, வந்து எவ்வளவு வெக்கம் வருது.
வெக்கத்தை பாரு, வெக்கத்தை பாரு.
எனக்கு என்ன வெக்கம்?
என்ன சார் இது? நீங்க சொல்லுங்க. அது ஜாதியை பார்த்துட்டா சார் வரும்.
பெரிய ரவுடின்னு நினைச்சேன், ஆனா கண்ணுக்குள் ஈரம்.
உங்களுக்கு வந்தது உங்கள் பையனுக்கு வராதா? உங்களுக்கு வந்தது உங்க பொண்ணுக்கு வராதா? வந்தா வெட்டி போட்டுருவீங்களா?
ஐயா, இவ்வளவு நாளா மூடி கிடந்த அறிவு கண்ண நீங்க திறந்துட்டீங்க.
உங்களுக்கு வந்தது உங்க பொண்ணுக்கு வராதா? வந்தா வெட்டி போட்டுருவீங்களா? சார் இது ஜீன் சார், இது மரபு சார்.
இந்த வயசுல லவ் வரணும், வரத்தான் செய்யும். அதை யாராலையும் தடுக்க முடியாது சார்.
நேரம் பேசுனவங்களுக்கு உங்க பெண்ணுக்கு நீங்க கொடுத்த மெசேஜ், அதனால தான் நான் யாரையும் பேசாதீங்கன்னு சொன்னேன். பெண்ணுக்கு நீங்க கொடுத்த மெசேஜ் தானே, ஒழுங்கா இல்லாட்டி வெட்டி ஆத்துல வீசிடுவேன்.
உண்மைதான்.
புடிங்க சார் அவனை, கொலை பண்ணுவானா காட்டு மிராண்டி, புடிச்சு ஜெயில போடுங்க சார் அவனை.
சாரி கேளுங்க உங்க பொண்ணுகிட்ட கேளுங்க சார், என்கிட்ட கேக்குறீங்க சார்.
சாரி.
ஒரு அம்மா அந்த வார்த்தையை சொன்னா கூட பொம்பளை பிள்ளைய தாங்கிரும். ஒரு அப்பங்கார அந்த வார்த்தையை சொன்னா தாங்குமா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இது வன்முறை சமூகமா மாறி போயிரு சார். இவங்களை வச்சு உங்களை அப்படியே கார்னர் பண்ணிடலாம். எனக்கு ஒண்ணு Don't do that.
Thank you sir, thank you, thank you.
அவங்களுக்கு ஒரு உலகம் இருக்கு, அவங்களே புரிஞ்சு.
இது மாதிரி நாலு பேர் கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா நாங்க திருந்திருப்போம் தம்பி.
எடுத்தோடனே ஷாக்கிங்கா இருக்கு, பட் மனசுங்கிறது அதுதான். இந்த இடத்துல ஒண்ணு நான் பதிவு பண்ண விரும்புறேன்.
இருநூறு பெரியார் இல்ல, நானூறு பெரியார் வந்தாலும் முடியாதுடா. எதுக்கு? உங்களை திருத்துறதுக்கே.
பொண்ணை நான் வெட்டி ஆத்துல போடுவேன்னு சொன்னதை நீயா நானா வன்மையாக கண்டிக்கிறேன். உங்களை கண்டிக்கணுங்கிறது என் நோக்கம் கிடையாது. அதுக்காக இவ்வளவு நேரம் பேசி கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணேன்.
சத்தியம் பாரியா சார், நீங்க ரியல் கேப்டன் சார்.
ஆனா நான் இத இந்த ஷோவினுடைய சார்பாக இந்த வன்முறைத்தனத்தை neeya naana கண்டிக்கிறது.
ஐயோ தெரியாம பண்ணிட்டேன், ஒரு அற்ப பத்திரம் நினைச்சு மன்னிச்சிருங்களேன்.
எங்கள் சாதி வேறு சாதியோடு கலக்க கூடாதுங்கிறீங்கல்ல, இன்னொரு சாதிக்காரன் இல்லாம ஒரே சாதிக்காரன் உழைப்பில் ஒரு சமூகம் வாழ முடியாது.
இப்ப நான் சொல்ல போற விஷயத்துல எத்தனை அர்த்தம் இருக்குங்கிற மட்டும் எண்ணிப்பார்.
நான் கேட்கிறேன், நான் போட்டிருக்க சட்டை யாரோ பருத்தி விதைச்சான், யாரோ நெய்தான், யாரோ தச்சான், யாரோ வித்தான்.
ஆஹா, என்னையவே சிந்திக்க வச்சுட்டானே சாமி.
என் சாதிக்காரனே பருத்தி விதைச்சு, என் சாதிக்காரனே நெய்து, என் சாதிக்காரனே தச்சு, என் சாதிக்காரனே விக்கிற உடைகளை தான் நான் போடுவேன்னு சொன்னா ஆயுள் வரைக்கும் அம்மனமா தெரியணும்.
என் பையன் அப்படி பண்ணான்னு சொன்னா பலான்னு அடிப்பேன், அவனுக்கு வீட்டை விட்டு திரத்துவேன், நாட்டை விட்டே திரத்துவேன், என் முகத்துல முழிக்காத சொல்லுவேன்.
நாட்டை விட்டே திரத்துவேன்.
மரியாதையா வெளிய போடா. போறேன், என் சொத்தை பிரிச்சு கொடு.
என்னது சொத்தா?
அப்ப ஏமாத்த பாக்குறியா?
என் முகத்திலே முழிக்காது, இந்தியாவிலே இருக்காது. வீட்டை விட்டு அனுப்ப முடியும் உங்களுக்கு, ஆனா நாட்டை விட்டெல்லாம் அனுப்புறேங்கிறதெல்லாம் ஓவர்.
அனுப்ப முடியும், அனுப்பி இருக்கேன் ஒருத்தர்.
ஐயோ நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே. ஆமா
ஒருத்தர் அனுப்பியிருக்கானா? பைக்கு கொடுங்க. வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டீங்களா?
என் ரிலேஷன் ஒரு பொண்ணு பண்ணுச்சு. அந்த பையனோட ஸ்டேட்டஸ்ல வந்து எதுவுமே கிடையாது அவன்கிட்ட. அவன் கூலி வேலை செஞ்சா பழைக்கணும்.
பொண்ணை பல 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 நாங்க வளர்த்து விட்டா அஞ்சு ரூபாய்க்கு அயன் பண்ண சொக்கா போட்டுன்னு வந்து நீங்க அள்ளின்னு போயிடுவீங்க.
அவன் கூலி வேலை செஞ்சா பழைக்கணும்.
ஓகே சரி, அவரை வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டீங்களா?
உடனே அந்த பொண்ணு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த பொண்ணுக்கு பதினெட்டு வயசு, பத்தொன்பது பத்தொன்பது வயசு ஆகுது.
லவ்ஸ்க்கு வயசு வித்தியாசமே கிடையாது.
எந்த வயசுலயும் லவ்ஸ் வரலாம்.
மைண்ட் இருக்கிறதுனால அந்த பொண்ணை இங்க வச்சா திரும்பவும் திரும்ப டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சான். அந்த பொண்ணை திருமணம் பண்ணணும் வெளிநாட்டு அனுப்பிட்டேன்.
எந்த நாட்டுக்கு அனுப்பியிருக்கீங்க?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
கொஞ்சம் சொல்லேன்ப்பா.
அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
சிங்கப்பூருக்கு அனுப்பிட்டீங்க சேஃப்டி காண்டி.
இனிமேல் அவனை பார்க்க கூடாது, நீ வேற இடத்துல கல்யாணம் பண்ணிக்கணும்.
எதுக்கு அவங்களை கேட்டேன்னா, ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால வரைக்கும் இது பிராக்டிஸா நிறைய இடங்கள்ல உண்டு.
அப்ப நாங்க என்ன யாரு? எனக்கு இன்டர்நேஷனல் லெவல்ல லிங்க் இருக்கியா என் நொங்கு.
குறிப்பா ஆண் பசங்களை துபாய், சிங்கப்பூர், மலேசியாக்கு அனுப்பிடுவாங்க. அவங்க போன பிறகு வேலையில கான்சென்ட்ரேட் பண்ணுவோம், அப்படியே மறந்துடுவோம் அப்படின்னு நினைச்சிட்டு நல்லா சம்பாரிச்சிட்டு வந்து அதே புள்ளைய கட்டுவான்.
மறுபடியும் துபாய்க்கே போலாமா, இல்ல இந்த ஊர்ல இருந்து ஒரு ஓரஞ்சாரமா தொழில் பண்ணலாமா?
நான் என்னால நேரடியா பேச முடியலன்னா எங்க உறவினர் எங்க மச்சான் கிட்ட நிச்சயமா முயற்சி.
ஓகே ஒவ்வொருத்தருடைய மனநிலை என்னன்னு உங்க மச்சான வச்சு பேச வைப்பீங்க.
நீ சின்ன வயசா இருக்கும்
நான் சீனுவை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
சோ நீங்க அதை பத்தி பேச கூட முடியாது அவர்ட்ட.
ஆமா, நீங்க சொல்ற மாதிரி
மச்சான வச்சுனா உங்க மனைவியுடைய தம்பி அவர் மாமா வச்சு பேச வைப்பீங்க.
விருந்தாளியா வந்தமா நல்லா இலைய வழிச்சு நக்கனமா ஓரமா நின்னு வேடிக்கை பார்த்தமான்னு இருக்கணும்.
ஃபர்ஸ்ட் வந்து காதல் வந்து நல்லா தான் இருக்கும். போக போக எவ்வளவு பிரச்சனை வருதோ அது யாரும் வந்து கூட வந்து சால்வ் பண்ண மாட்டாங்க. எந்த பிரச்சனை வந்தாலும்
இவனே ஒரு ப்ராப்ளம், இவன் எந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போறான்?
பார்த்து பண்ணி வச்சா எந்த பிரச்சனை ஆனாலும்.
நான் கேக்குறது காதல் பிரச்சனையை பத்தி கேட்கலங்க. உங்க வீட்டுல அப்படி ஒண்ணு நடந்தா என்ன பண்ணுவீங்கன்னு தான் கேக்குறேன்.
ரோட்ல போற பிச்சைக்காரனை காட்டி அவனை தான் நீ விரும்புறேன்னு சொன்னா அவனே உன் லைஃப் பார்ட்னர் ஆக்கிடுவான்.
உங்க வீட்டுல அப்படி ஒண்ணு நடந்தா என்ன பண்ணுவீங்கன்னு தான் கேக்குறேன்.
அதுதான் நிறைய பேர் இருக்கிற பொசிஷன் பிரச்சனையை காட்டுவேன் முதல்ல.
இவன் நைட் ராஜா வீட்டுல கொள்ளடிக்கான், இவன் பெருமாள் கஞ்சா விக்கான்.
அதாவது காதல் திருமணத்தால பிரச்சனைகளை சந்திக்கிறவங்க எல்லாம் ஓகே, கன்வின்ஸ் ஓகே கன்வின்ஸ் ஆகல.
சந்திக்கிறவங்கள முதல்ல இதை பாரு. இதுக்கு அப்புறம் தான் நான் ஏதாவது
இப்ப
இவன் சேர்த்து வைக்க மாட்டான், நானா போய் மரம் சேர்த்துக்கிறேன்.
பையன் கன்வின்ஸ் ஆகல.
முடியும். அதுவும் ஆரம்பத்திலே தெரிஞ்சதுன்னா அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்மளே பார்த்து மேரேஜ் வேற பண்ணி வச்சிடணும்.
அந்த பையனும் உங்க பையனோ பொண்ணோ காதலிக்கிற மாதிரி தெரிஞ்சா இமீடியட்டா வேற கல்யாணம், இதுதான் யதார்த்தமா நிறைய இடங்கள்ல
வேற கல்யாணம், வேற கல்யாணம். வேற பார்த்து முடிச்சிடணும் சீக்கிரம்.
ஏய், காதல பிரிக்கணும்னு நினைச்ச உன் கையையும் காலையும் தனித்தனியா பிரிச்சிருவேன்.
காதலிக்கிறாங்க தெரிஞ்சதுன்னா பெற்றோரை இழந்துடணும் அப்படின்னு சொல்ல வேண்டியதுதான்.
பெற்றோரை இழந்துட விட என்ன விட்டு
என்ன விட்டு நீ காதலிக்கிறியா போய்க்கோ.
போயிட்டு
நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா.
Okay okay.
ஒத்துக்க மாட்டேன்.
ஒத்துக்க மாட்டேன். ஓகே, பேசலாம இல்ல, ஒத்துக்க முடியாது.
ஒத்துக்க முடியாது.
நீங்க ஆயிரம் தான் சொல்லுங்க, பெரியவங்க நம்ம வீம்புக்காக சின்னஞ்சிறுசுகளை பிரிச்சு வைக்கிறது அவ்வளவு நல்லா இல்ல.
சென்னையை பொறுத்தவரை லிவிங் டுகெதர் எண்ணிக்கை மிகவும் குறை. லிவிங் டுகெதர் சென்னையில் கிடையாது. அதிகபட்சம் ஒரு ஐநூறு பேர் அறுநூறு பேர் இருக்கலாம், அவ்வளவு.
என்ன தெரியும், நானா வேலைக்கா புடிச்சேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும். ஏழு கோடி பேர் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு ஐநூறு பேர் லிவிங் டுகெதர்ல இருக்கிறது மூலம் உங்க தமிழ் கலாச்சாரம் கேவலமா போயிரும்னா.
என்னப்பா தப்பா பேசிவிட்டேன்?
ஏ, நீ தப்பா தான் பேச.
விடப்பா, தெரியாம கேட்டுவிட்டேன்.
நான் நான் நேராவே பேசிடுறேன். இதற்கு முந்தைய தலைமுறையை விட கலாச்சாரத்துல இந்த தலைமுறை சிறப்பா தான் இருக்கு. ரெண்டு பொண்டாட்டி உண்டா சார் இப்ப?
அந்த காலத்துல ரெண்டு மூணு வச்சுக்கிறதெல்லாம் சகசம் தானப்பா. இதெல்லாம் ஊர் உலகத்துல நடக்காத விஷயமா?
இன்னைக்கு உங்க உங்க காலத்துக்கு முந்தின சர்வசாதாரணமா ரெண்டு பொண்டாட்டி இருந்துச்சு. இன்னைக்கு வேணா ரெண்டு பொண்டாட்டி கட்டி திருறானா இன்னைக்கு இருக்க பையன்.
சியானை எடுத்துங்க, நாலு பொண்டாட்டி ஏழு வப்பாட்டி வச்சு மெயின்டைன் பண்ணிருக்கான்.
தாந்தோண்டி தனமா அப்படி பேசுனீங்கன்னா உங்க பிள்ளைங்களுக்கு தப்பான மெசேஜ் கன்வே ஆயிடும். மாதிரி ரொம்ப மலினமா பேசாதீங்கன்னு தான் சொல்றேன்.
நான் அடக்கி பேசுங்க. தனக்கு நாக்கு இருக்கின்ற ஆணவத்துல ஒட்டுமொத்தமா எல்லாரையும் நக்கல் விரவல் என்னோட பற்றி சொல்லிட்டான்.
ஏன் அப்புறம் ஐடிக்கு அனுப்புனீங்க உங்க பிள்ளையெல்லாம்? ஐடியை காரி காரி துப்பிக்கிட்டே, ஐடில இருக்கவங்க திட்டிக்கிட்டே, எதுக்கு கார்ப்பரேட் செக்டர் காரி காரி துப்பிக்கிட்டே எதுக்கு கார்ப்பரேட் செக்டருக்கு அனுப்புனீங்க?
கை நிறைய சம்பாதிக்குது.
வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு பொம்பளை பிள்ளை வீட்டை விட்டு காலை வெளியில எடுத்து வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்த சமூகம், நீங்க உண்மையாவே கலாச்சாரவாதியா இருந்தா கடைசி வரைக்கும் காப்பாத்திருக்கணும்.
இருபத்தி ஏழு வயசுல சொந்த வீடு வாங்கின பிறகுதான் ஒருத்தைய கட்டு வேணும், தோல்ல ரெஸ்பான்சிபிலிட்டியை தூக்கி சுமக்கிறான். இவன் பொறுப்பாளியா நீங்க பொறுப்பாளியா?
பெருசு உங்களுக்கு சேர்த்து குடுக்கறதுலயே தான் எங்க காலம் முடிஞ்சு போச்சே.
காதலை போற்றுவது போல் நடித்துக் கொண்டு உள்ளுக்குள்ளே சாதி அழுக்கோடு திரிகிற நம்முடைய சமூகம் ஒரு காலகட்டத்தில் மாறித்தான் ஆக வேண்டும்.
நன்றி மக்களே, இந்த வீடியோ ஓரளவுக்கு எண்டுக்கு வந்துருந்துச்சு.
அப்பா எம்மகிட்ட முடிஞ்சுப்பா.
நான் என்ன சொல்றேன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா தயங்காம டிஸ்லைக் பண்ணுங்க.
அந்த சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்.
அடுத்து ஒரு அமேசிங் Neeya Naana கண்டென்ட்ல மீட் பண்ணலாம். பாய் பாய்.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோபிநாத்தின் நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.